ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கிறிஷ் அந்த வீட்டில் இருக்கிறது நம்ம மனோஜுக்கும் விஜயாவுக்கும் சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ரோஹிணி கிட்ட வேற நீயும் மனோஜும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், எப்பவுமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், எப்படியாவது கிறிஷ் அந்த வீட்டில் இருந்து துரத்தணும், ஆனால் நம்மனால தான் அவன் அங்கேருந்து போனான்னு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ரோஹிணிக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா மீனாவை சமாளிக்கவே முடியாது, ஒருவேளை கிறிஷ் அந்த வீட்டை விட்டு போயிட்டா. அதனால இந்த விஷயத்த மீனா கிட்ட சொன்னால் அவங்க ஹேண்டில் பண்ணிப்பாங்க, நமக்கு எந்த ப்ரெஷரும் இருக்காது. ஆண்டி சொல்கிற பேச்சை கேட்ட மாதிரி ஆச்சு, அதே நேரத்தில் கிறிஷ் இந்த வீட்டை விட்டு போகாத மாதிரி ஆச்சு. எப்படியாவது மனோஜுக்கு கிறிஷை பிடிக்க வைக்கணும், அதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பிஏ வேற ரோஹிணிக்கு மறுபடியும் கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவன் எதுக்கு தான் கால் பண்றான்னு தெரியல, கண்டிப்பா நம்ம போனை எடுத்தோம்னா டார்ச்சர் பண்ணுவான் பணம் கேட்டு, அவ்வளோ தைரியமா வீட்டில் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான்னு தான் தோணுது, பாப்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் ரோஹிணி ஃபோன் எடுக்காததோட விளைவு அப்படின்னு பார்த்தா அந்த பிஏ வந்து ரோஹிணிக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புகிறாங்க. சரி ஓகே வாய்ஸ் நோட் தானே அப்படின்னு ப்ளே பண்ணி பார்க்குறாங்க ரோஹிணி. அதில் நீ ஃபோனை எடுக்காததுக்கான விளைவு இன்னும் 2 நாளைக்குள்ள உனக்கு தெரியும், 2 நாளுங்கிறதே அதிகபட்சம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட உடனே ரோஹிணிக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. சும்மா மிரட்டி மிரட்டி தான் இவ்வளோ நாள் என்கிட்ட பணம் வாங்கிட்டு இருந்தான், இதுக்கு மேலே அவனுக்கு ஒத்த பைசா கொடுக்கக்கூடாது, ஒருவேளை வீட்டில் உண்மை தெரிகிற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக மீனா நம்மளை சேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு ரோஹிணி ரொம்ப தைரியமா வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயா வந்து கிறிஷை எப்படியாவது அந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு ரோஹிணி கிட்டேயும் சொல்லியிருந்தாங்க, அதே போல மனோஜ் கிட்டேயும் சொல்றாங்க. அதனால மீனா கிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு முடிவு பண்ணி மீனாவுக்கு ஃபோன் பண்றாங்க. எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் எங்கேயோ இருக்கேன், நீ எதுக்கு ஃபோன் பண்ண, எப்படியும் ஏதாவது என்கிட்ட சாக்கு போக்கு சொல்ல போற, கிறிஷ் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு, அப்படி தானே அப்படின்றாங்க. என்ன மீனா இப்படி பேசுறீங்க, கிறிஷ் நம்ம வீட்டில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவன் அப்பப்போ என்ன அம்மானு கூப்பிடுறது, அவன் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாமே நடக்குது, இனிமே நான் எதுக்காகவும் டென்ஷன் ஆகிட்டு இருக்க வேண்டாம், கிறிஷ் எப்படி இருக்கானோ, சாப்பிட்டோனோ இல்லையோ, இல்லை அவனை தேடி ஒரு நாள் போகிறது, அதனால பிஸ்னஸ் கெடுறதுன்னு நிறைய நடந்துகிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ இல்லை தானே, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நிறைய பொய் சொல்றதை அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீ பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறியா, நம்பிட்டேன் அப்படின்றாங்க. சரி ஓகே, நான் ஆக்சுவலாக என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா ஆண்டியும் மனோஜும் கிறிஷ் அந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எனக்கும் அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க, நீயும் மனோஜும் எந்த காரணத்துக்காகவும் கிறிஷ் கிட்ட பேசவே கூடாது, நீ பேசினா அவன் உங்ககிட்ட அன்பு தேடி வரான் அப்படின்னு அங்கிள் சொல்றாரு. ஸோ அவன் வந்து ரூம்குள்ள வந்து படுக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, நீங்க கிறிஷ் என் ரூம்ல தான் படுக்கணும்னு சொல்றீங்க, ஆனா ஆண்டி இப்படி சொல்றாங்க, நான் என்ன பண்றது, ஒருவேளை நீங்க சொல்றதை நான் கேட்டேனாவே அவங்க கண்டிப்பா சந்தேகப்படுவாங்க அப்படின்றாங்க. ஏன் அவங்களுக்கு என்ன தெரியுமா, நான் தான் கிறிஷ் உங்க ரூம்ல தூங்கணும்னு சொன்னேன்னு அப்படின்றாங்க. அப்படி தெரியாதுதான், ஆனா நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு. அது உன்னோட பிரச்சனை, என்கிட்ட கேட்டா அப்படின்றாங்க. இல்ல மீனா, நான் வேணும்னா டெய்லி ஒரு 2 hour Girish கூட டைம் ஸ்பெண்ட் பண்றேன், அதுக்கப்புறமும் என்னால நைட்ல கிருஷை என் கூட தூங்க வச்சுக்க முடியாது, கண்டிப்பா அதனால பெரிய பிரச்சனை வரும், அப்போ நீங்களும் தான் இஷ்யூல மாட்டுவீங்க அப்படின்றாங்க. என்னை பத்தியெல்லாம் நீ அவ்வளோ கவலைப்பட தேவையில்லை, என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன், நீ கிருஷ மனோஜ் கூட அட்டாச் ஆக பார்க்கணும், அது மட்டும்தான் இதுக்கு ஒரே சொல்யூஷன். மனோஜ் கிருஷை ஏத்துக்கிட்டாலே கண்டிப்பா அத்தையும் ஏத்துப்பாங்க, அதுதான் நீ பண்ண வேண்டியது. இத்தனை நாளா நீ எவ்வளோ ஏமாத்திக்கிட்டு இருந்தல, எவ்வளோ பொய் சொன்னல, இதுக்கு மேல நீ பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறது உண்மை அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்த நீ செஞ்சுதான் ஆகணும். நான் எடுக்கிற இன்ட்ரெஸ்ட், நான் இதுக்கு எடுக்கிற எஃபோர்ட் கூட நீ சுத்தமா போடவே மாட்டுற, நீ கொஞ்சம் கூட சரியில்லை ரோஹிணி. இதுக்கு மேலேயும் நான் உன்னை நம்பிக்கிட்டு வீட்டுல உண்மையை மறைச்சிக்கிட்டு இருந்தேன்னா அது எனக்கு தான் பிரச்சனையா வந்து முடியும். இதோ இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னியே, ஒருவேளை இந்த விஷயம் வீட்டுல தெரிஞ்சதுன்னா உனக்கும் பிரச்சனை அப்படின்னு. என் பிரச்சனையை பத்தி நீ கவலைப்படாத, ஆனா ஒருவேளை நீ கவலைப்படணும்னு நினைச்சா கூட நீ இதை தான் செய்யணும், இதை செஞ்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கிறிஷ் உன் கூட சேர்ந்துட்டான், மனோஜுக்கும் அத்தைக்கும் பிடிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீ பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது, அவன் உன்னோட பையன்னு சொல்லிடலாம். ஒருவேளை அவன் தான் உன்னோட பையன்னு நீ சொல்லலைன்னா கூட பரவாயில்ல, அவனை நீ தத்தெடுத்து வளர்க்குற மாதிரி வளர்த்தாலும் பரவாயில்ல, எனக்கு கிறிஷ் உன் கூட இருக்கணும், அவன் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அவன் நம்ம வீட்டு பையனா இருந்தா அவனுக்கு என்ன அதிகாரம் கிடைக்குமோ, என்ன அங்கீகாரம் கிடைக்குமோ அது அத்தனையும் கிடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு புரியுது, நான் மேக்சிமம் முயற்சி பண்றேன் அப்படின்றாங்க. முயற்சி கியற்சி எல்லாம் கிடையாது, நீ கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். கிறிஷுக்கு மனோஜை பிடிக்கணும், அப்படி இல்லையா நீ உண்மையை சொல்லிட்டு கிறிஷ் இங்க தான் தங்குவான்னு ஸ்ட்ரைட்டா பேசு, அதுல என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேக்குறாங்க. நான் எப்படி பேச முடியும், கண்டிப்பா ஆண்டி கோச்சுப்பாங்கல்ல அப்படின்றாங்க. பரவாயில்ல கோச்சுக்கிட்டோம், கொஞ்ச நாள் மிஞ்சி போனா கொஞ்ச நாள் உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்துவாங்க, நீயும் கிறிஷும் எங்கேயாவது போய் இருங்க கொஞ்ச நாள், அதுக்கப்புறமா வீட்டுக்கு வாங்க, இல்ல அவங்களே கூப்பிடுவாங்க, இல்லாட்டினா அங்கிள் கிட்ட நான் கொஞ்சம் கொஞ்சமா பேசி அவரோட மனசை மாத்தி உன்னை மறுபடியும் அந்த வீட்டுக்கு வர வைக்கிறேன், ஆனா உண்மையை சொல்றது மட்டும்தான் இதுக்கு சொல்யூஷன், பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. ஆனா ரோஹிணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. விஜயா ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, கிறிஷ் கூட பேசக்கூடாது, கிறிஷ் ஏதாவது ஒரு அப்ரோச் பண்றான் உன்கிட்ட வந்து பேசினா அப்படின்னா கூட அதுக்கு ரிப்ளை பண்ணக்கூடாது, அவன் ரூம்ல வந்து தூங்கக்கூடாது, கதவை நல்லா லாக் பண்ணிட்டு தூங்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது எல்லாத்தையுமே ரோஹிணி கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை விஜயா சொல்றதை கேட்கலனா ரோஹிணி தான் கிறிஷ் ரூம்குள்ள வர்றதுக்கு காரணம், அவ தான் கூட்டிட்டு வந்து தூங்க வைக்கிறா போல இருக்கு, அவளும் முத்து மீனா மாதிரி மாறிட்டா போல இருக்கு அப்படின்னு விஜயா ரோஹிணியையும் வெறுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுதான் ரோஹிணி பயப்படுறதுக்கு ஒரே காரணம். அதே நேரத்துல எப்படி பார்த்தாலும் விஜயாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ரோஹிணி மீனாவை விட மோசம் அப்படிங்கிறது அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து. மீனா வசதி இல்லாத ஒரு ஏழை குடும்பத்து பொண்ணு, அது மட்டும் இல்ல இவரோட அனுதாபத்தினாலதான் அவ இந்த வீட்டு மருமகளானா அப்படிங்கிறது. ஆனா மீனா நல்லா சமைப்பாங்க, எல்லாரையும் நல்லபடியா பார்த்துப்பாங்க, உண்மையிலேயே அந்த குடும்பத்து மேல அக்கறை உள்ளவங்க. அண்ணாமலையை பாத்துக்கிற வேலையே விஜயாவுக்கு கொடுக்கறதெல்லாம் எல்லாமே அவங்களே பார்த்து பார்த்து பண்றாங்க, அவங்களே வீட்டு வேலை எல்லாத்தையுமே பாத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி விட விஜயா இப்பதான் செம்ம ஜாலியா இருக்காங்க.
மீனாவும் ஸ்ருதியும் ரோஹிணியும் அந்த வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு முன்னாடி எல்லா வேலைகளையும் நம்ம விஜயா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அத்தனையையும் நம்ம மீனா தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து விஜயாவுக்கு எல்லா விதத்துலயுமே பாசிட்டிவான விஷயம் தான். மீனா ஒரு நாள் வீட்டுல இல்லைன்னா கூட எங்க நம்மளை செய்ய வச்சுடுவாங்களோ எல்லா வேலையும் அப்படின்னு ரோஹிணியும் விஜயாவும் பயந்துகிட்டு தான் இருப்பாங்க. அதனாலதான் வந்து மீனாவை அந்த வீட்டுல இப்பவும் சரி ஏதோ ஒரு மூலையில இருந்துட்டு போகுது அப்படின்னு விஜயா விட்டு வச்சிருக்காங்க. ஆனா ரோஹிணிக்கு அந்த மாதிரி கூட எந்த ரீசனும் இல்லை. அவங்க இந்த மாதிரி எல்லாம் பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா அப்படியே அடுத்த செகண்டே கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் கிருஷும் ரோஹிணியும் என்ன நினைச்சாலும் என்ன நடந்தாலும் வீட்டுக்குள்ள வரவே முடியாது. அண்ணாமலையே பேசினா கூட விஜயா ஒத்துக்க மாட்டாங்க. இந்த விஷயத்துல யாரும் தலையிடக்கூடாது. ஒருவேளை ரோஹிணி இந்த வீட்டுக்குள்ள வந்தா மனோஜ் கூட திரும்பவும் வாழ்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்னா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு கூட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதனாலதான் ரோஹிணி ரொம்ப பயந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ மீனா வந்து கிறிஷ் ரோஹிணியோட ரூம்ல தான் தூங்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம ரோஹிணி ரொம்ப டென்ஷன்ல இருக்காங்க, பயந்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் திரும்பவும் அந்த பிஏ கால் பண்றாரு. ரோஹிணியால இதை இதுக்கு மேல அவாய்ட் பண்ணக்கூடாது, கண்டிப்பா அவன் சொன்னபடி ஏதாவது செஞ்சிடுவான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி ஓகே நம்ம பேசிடலாம் அப்படின்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்றதுக்குள்ள அந்த பிஏ ஃபோனை கட் பண்ணிடுற. அப்படி ஏன் இவன் ஃபோன் கட் பண்ணிட்டான் அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அவங்க ஷோரூம்க்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ மீனா வந்து முத்துவுக்கு கால் பண்ணி, கிருஷ்ணன் நான் ஸ்கூல்ல விட்டுட்டேன், ஈவினிங் நீங்க பிக்கப் பண்ணிக்கோங்க, எனக்கு முக்கியமான ஒரு ஆர்டரு, இன்னைக்கு ஈவினிங் போனா நைட் ஃபுல்லா எனக்கு அது வேலை இருக்கும், நான் காலையில தான் வீட்டுக்கு வருவேன், ஸோ நைட்டுக்கு சாப்பாடும் என்ன பண்றதுன்னு பாத்துக்கோங்க, இல்லைன்னு ரவி கிட்ட சொல்லி கடையில், அதாவது அவங்களோட ரெஸ்டாரண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்துட சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம். நான் என்னோட ஹெல்ப் ஏதாவது தேவைப்படுமா அப்படின்னு முத்து கேட்கிறாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. எவ்வளவு நேரத்துக்கு போவ அப்படின்னு கேட்கறாங்க. நான் கிருஷ்ண கூட கூட்டிட்டு வர முடியாதுன்னு சொன்னேன், அதை வச்சு நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைச்சேங்க, சாரிங்க, ஆக்சுவலா நான் ஒரு 3 இல்ல 3:30க்கு கிளம்பிட வேண்டியிருக்கும் அப்படின்றாங்க. சரி என்ன ஃபங்க்ஷனு அப்படின்னு கேட்கறாங்க. கல்யாணம் தான், காலையில முகூர்த்தம், அதுக்குள்ள நான் எல்லா டெக்கரேஷனையும் முடிக்கணும் அப்படின்றாங்க. இல்லையே கல்யாணம்னா கண்டிப்பா ரிசப்ஷன் இருக்கும், ரிசப்ஷனுக்கு முன்னாடியே உனக்கு டெக்கரேஷன் வேலையெல்லாம் முடியும்ல அப்படின்றாங்க. அப்படிதாங்க நானும் நினைச்சேன், வழக்கமா வேலையும் அப்படிதான் இருக்கும். ஆனா அவங்க காலையில முகூர்த்தத்துக்கு ரெண்டு ரெண்டு செட்டு மாலை கேட்டிருக்காங்க. ஸோ நான் அது எல்லாமே ஃப்ரெஷ்ஷா அப்பவே, அதாவது அன்னைக்கு பூவெல்லாம் நான் அதை கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப கிராண்டா பண்றாங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷா அப்படியே அந்த போட்டோ ஷூட்கெல்லாம் சூப்பரா இருக்கணும் அப்படின்றாங்க. ஒத்துக்கிட்டேன், அதான் பண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அக்காவங்கெல்லாம் கூட இருக்காங்கல்ல, இல்லை நீ தனியா மாட்டிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை அம்மா கூட வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வீட்டில் பார்த்துக்கோங்க, கிருஷ்ண கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க அப்படின்னு. அவன் எங்க நம்ம கூட தூங்குறான், அடிக்கடி அந்த பார்லர் அம்மா ரூம்குள்ளே போயிடுறானே அப்படின்றாங்க. பார்த்துக்கோங்க, அவனுக்கு எங்க பிடிக்குதோ அங்கே இருந்துட்டு போறான், நீங்க எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்தில் அவனுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இது இருக்கா என்னன்னு தெரியலைங்க, அவனை ஹாஸ்பிட்டல்ல பார்க்கணும் அப்படின்றாங்க மீனா. அதெல்லாம் தானா சரியாயிரும், ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம தான் டோரெல்லாம் லாக் பண்ணி வைக்கிறோம்ல, என்னன்னா அந்த மனோஜ் கிட்ட சொல்லி டோரை லாக் பண்ணிக்க சொல்றேன் அப்படின்றாங்க.
விடுங்க, அவன் ஏன் உள்ள போய் படுக்க கூடாதா? அவன் நம்ம வீட்டு பையன், அவன் எல்லாரோட அன்பையும் எதிர்பார்க்கறான். அவன் அவங்க மனசை மாத்த முடியும்னா மாத்தட்டுமே, நீங்க ஏன் அதை தடுக்கிறீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஓ, நீ அப்படி சொல்றியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாரு முத்துவுமே. இப்போ இங்க மீனா பாத்தீங்கன்னா அவங்களோட வேலையை பாக்குறதுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போ முத்துவுக்கு கால் பண்றாங்க, நீங்க கிருஷ்ண கூட்டிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு. ஐயோ டைம் ஆயிடுச்சு, நான் கவனிக்கவே இல்லை பாரு, நான் கொஞ்சம் லாங்கா வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே விடுங்க, நான் மாமா கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்றாங்க மீனா. சரி மீனா நீ பாரு, நான் வேணா அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றேன்ட்டு. உங்களுக்கு எதுக்கு சிரமம், நீங்க டிரைவிங்ல இருப்பீங்க, நீங்க பாருங்க நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு போனை வச்சிடுறாங்க. சரி ஏன் மாமாவை டிஸ்டர்ப் பண்ணணும், பேசாம ரோஹிணியவே கூட்டிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு ஃபோன் பண்றாங்க. சொல்லுங்க மீனா அப்படின்னு ரொம்ப ரோஹிணி ரொம்ப டென்ஷனாக அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஏன் உன் வாய்ஸ் ரொம்ப பதற்றமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் சொல்லுங்க அப்படின்ட்டு. இல்லை நைட்டுக்கு நான் வீட்டுக்கு வரமாட்டேன், கொஞ்சம் கிருஷ்ணன் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, அவர் எவ்வளோ நேரத்துக்கு வருவாருன்னு தெரியல அப்படின்றாங்க. என்ன மீனா எப்படி சொல்கிறீங்க, அவன் மறுபடியும் நைட்டுக்கு ஏன் ரூமுக்கு வரேன்னு சொல்லுவானே அப்படின்றாங்க. ரோஹிணி நான் டென்ஷன் ஆயிடுவேன், நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை திரும்பவும் வளர்க்க வேண்டாம், மனோஜ் கூட கிருஷ்ண பழக விடு, அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை பாரு, நான்லாம் எதுவுமே உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, இந்த உண்மையை வீட்டில் சொல்லாம இருக்கிறதே உனக்கு பண்ற நான் மிகப்பெரிய உதவி தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி ஓகே, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கிருஷ்ண கூட்டிட்டு வரதுக்கு என்னால் போக முடியாது, அவரும் லாங்கா எங்கேயோ போயிருக்காராமா, பேசாம நீ போய் கூட்டிட்டு வந்துரு அப்படின்றாங்க. என்ன மீனா எப்படி சொல்றீங்க, ஆண்டிக்கு தெரிஞ்சா தேவையில்லாத பிரச்சனை வந்துடும் அப்படின்னு, அவங்களுக்கு தெரியாம கூட்டிட்டு வாங்க அப்படின்றாங்க. இல்ல நான் போனாவே தெரிஞ்சிடும், எங்க என்னன்னு கேட்பாங்கல்ல அப்படின்றாங்க. கேட்டா ஏதாவது பொய் சொல்லு, உனக்கு என்ன பொய் சொல்றதுக்கு சொல்லியா கொடுக்கணும் அப்படின்ட்டு கிருஷ்ண கூட்டிட்டு வந்துரு, அதுக்கு மேல உன் விருப்பம் என்ன பண்ணுவியோ, ஆனா கிருஷுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து போனை வச்சிடுறாங்க. இப்போ ரோஹிணிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. விஜயா வேற அவங்க கூட பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்கூல்ல போய் கூட்டிட்டு வந்தா தேவையில்லாம பிரச்சனை வரும் அப்படின்ட்டு அண்ணாமலைக்கு சொல்லிடலான்னு போன் எடுக்கிறாங்க. ஆனா நம்ம மீனா சொல்றதை செய்யாம நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணிட்டோம், இல்ல அங்கிளை டிஸ்டர்ப் பண்றோம்னு தெரிஞ்சா கோபப்படுவா, தேவையில்லாம நம்மளே விலைக்கு வாங்குற மாதிரி ஆயிடும், வம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஓகே நம்மளே கூட்டிட்டு வந்துருவோம், ஆண்டிக்கு தெரியாம மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு மனோஜுக்கு கால் பண்றாங்க. மனோஜ் நான் ஒரு முக்கியமான கிளைண்ட் பார்க்க போயிட்டு இருக்கேன், நான் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால நீ வந்து ஷோரூமை பார்த்துக்கோ அப்படின்றாங்க. இப்போ நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் ஷோரூம்ல தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே நான் என்னோட பிஏ அனுப்புறேன் அப்படின்றாங்க. எது எதுக்கு பிஏ அனுப்புறதுன்னு கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லையா, சந்தோஷம் அனுப்பு அப்படின்றாங்க. சரி ஓகே ரோஹிணி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் போனை வச்சிடுறாரு. இப்போ நம்ம ரோஹிணி கிளம்பி நேரா ஸ்கூலுக்கு போறாங்க. கிறிஷ் ரோஹிணியை பார்த்த உடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மா டெய்லி நீயே என்ன ஸ்கூல்ல விட்டு நீயே கூட்டிட்டு போயேம்மா, இங்க பாருமா எல்லாருமே அவங்க அவங்க குழந்தைய அவங்களே கூட்டிட்டு வந்து விட்டுட்டு அவங்களே கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிறிஷ சமாளிக்கிறதுக்கு முடியல ரோஹிணியால. அப்படியே அங்கேயே முட்டி போட்டு கிறிஷ ஹக் பண்ணி அவ்வளோ சந்தோஷமா, நான் உன்னை பாக்குறதுக்காக ரொம்ப ஆர்வமா இங்க வந்தேன், நீ எதுவுமே ஃபீல் பண்ணி பேசாதடா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், வா நம்ம நடந்தே போகலாம் என்ன அப்படின்றாங்க. ரொம்ப தூரமாச்சேமா அப்படின்றாங்க. சரி ஒரு தெரு முடிகிற வரைக்கும் நடந்து போகலாம், அந்த தெருவில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு. மா இப்படியெல்லாம் எஸ்கேப் ஆகக்கூடாது, அந்த தெருவில் ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கடை மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க.
சரி ஓகே, ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி தரேன் அப்படின்றாங்க. மா அப்படின்ட்டு கிறிஷ் செல்லமா கோச்சுக்கிறாரு. நீ இப்படி எல்லாம் என் கூட பேசி ஜாலியா இருந்து எவ்வளவு நாள் ஆச்சு இல்ல, நான் அதாவது நீங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருந்தீங்கல்ல, அப்பவே நான் அடிக்கடி உன்னை பார்க்க வந்திருந்தா நம்ம ஜாலியா இருந்திருந்திருக்கலாம், இப்போ எல்லாமே மாறி போச்சுடா அப்படின்னு அழுகுறாங்க ரோஹிணி. மா அழாதம்மா அப்படின்னு கிறிஷ் அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. அப்போ அந்த பிஏ வந்து ஃபோன் பண்றாங்க திரும்பவும். என்ன இவன் திரும்ப திரும்ப ஃபோன் பண்றான், கால் அட்டன் பண்றதுக்குள்ள கட் பண்ணிடுறானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அட்டன் பண்றாங்க. அட்டன் பண்றதுக்குள்ள திரும்பவும் கட் ஆயிடுது. ச்சே அப்படின்னு சொல்லி கடுப்பா இந்த பக்கமா திரும்பினா அந்த பிஏ வந்து நிக்கிற அப்படி அவரை பார்த்த உடனே நீ எங்க இங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன கிரிஷ் எப்படி இருக்க அப்படின்னு கிரிஷோட கண்ணத்தை கிள்ளி பேசுறாங்க. அவன் மேல கை வைக்காத அப்படின்னு திட்டுறாங்க. யாருமா இவரு அப்படின்னு கிரிஷ் கேட்கும்போது, ஆ அங்கிள்டா என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி. சரி ஓகே அப்படின்னு அவங்களும் கேஷுவலா இருக்காங்க கிரிஷுமே. அதுக்கப்புறம் ஹாய் கிரிஷ் அப்படின்னு அவர் பேசும்போது ஹாய் அப்படின்னு கிரிஷும் பேசுறாங்க. சரி நான் கேட்டது என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அதான் இப்ப முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கிரிஷ் எல்லாத்தையும் நோட் பண்றாங்க. பிளஸ் அவங்களுக்கு புரியுற வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஐஸ்கிரீம் பார்லர் கிட்ட நிறுத்திடுறாங்க கிரிஷை. இப்போ அந்த பிஏ கேட்டுட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப, நான் கேட்ட பணம் கொடுக்கலன்னா இன்னைக்கே வந்து வீட்டுல உண்மையை சொல்லிடுவேன், நான் உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு நீ எந்த விதத்துல நம்புற? ஆல்ரெடி உங்ககிட்ட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பணம் கறந்துட்டேன், திரும்பவும் உங்ககிட்ட பணம் வரல அப்படின்னா கூட எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா வர்ற வரைக்கும் லாபம் அப்படிங்கிறது தான் என்னோட இன்டென்ஷன். இப்ப சொல்லு, நீ அந்த பணத்தை ரெடி பண்ணி கொடுக்க போறியா இல்ல தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிக்க போறியா அப்படின்னு கேக்குறாங்க. நான் என்ன பண்ணுவேன், திடீர்னு 10 லட்சம் கேக்குற அப்படின்றாங்க. சரி ஒரு 5 லட்சம் ரெடி பண்ணி கொடு, நான் உங்ககிட்ட 10 லட்சம் திடீர்னு கேக்குறேன், நல்லா யோசிச்சு பாரு, உங்ககிட்ட நான் பணம் கேட்டு எவ்வளவு நாளாச்சு அப்படின்னு. இதுக்கு முன்னாடி உனக்கு கொடுத்த பணத்துக்கே நான் இன்னும் வட்டி கட்டல, அதை திருப்பி கொடுக்கல, அவங்க வேற டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட கடன் வாங்கிட்டு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும் அப்படின்றாங்க. நீ நிம்மதியா இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட இன்டென்ஷன், அதுக்காக தான் நான் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன், அதை நீ எங்கிட்டயே புலம்புனா நான் என்ன பண்றது அப்படின்றாரு. ப்ளீஸ் இங்க பாரு, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, என்னோட ஹஸ்பண்ட் இப்பதான் இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு, ஸோ அதுபடி நாங்க சீக்கிரமாவே கொஞ்சம் செட்டில் ஆயிடுவோம், அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை நான் உனக்கு செட்டில் பண்றேன், அது வரைக்கும் எனக்கு டைம் கொடு அப்படின்னு சொல்றாங்க. அது வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணாம இருக்கணுமா? நீ மட்டும் கல்யாணம் பண்ணுவ, வீட்டுல எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்றதோ இல்லையோ, ஆனா கிருஷை கூட்டிட்டு போய் வீட்டுல வச்சுப்ப அப்படின்னு. உனக்கு எப்படி அதெல்லாம் தெரியும் அப்படின்றாங்க. எப்படியோ தெரியும், நான் உன்னை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன், எனக்கு உன் பையன் அந்த வீட்டுல இருக்கிறது இல்லாததெல்லாம் என் பிரச்சனை இல்லை, இப்பவே அவன்கிட்ட நான் உண்மையை சொன்னா கூட நீ மாட்டிக்குவ அப்படின்றாங்க. அவனுக்கு எல்லா உண்மையும் தெரியும், அவனே எனக்காக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டான், இன்னும் கொஞ்ச நாள்ல அவன் வளர்ந்துருவான் அப்படின்றாங்க. அப்புறம் அவனை வச்சு என்ன அடிப்பியா அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வர்றதுக்குள்ள நீ எங்கிருந்து ஓடிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றாங்க ரோஹிணி. நீ என்ன மிரட்டுற அளவுக்கெல்லாம் உனக்கு தைரியம் வரக்கூடாது, நான் தான் உன்னை மிரட்டுவேன், நீ அந்த பணத்தை கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் போயிட்டு கிறிஷை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு விஷயம், கிறிஷை டெய்லி நீயே வந்து கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல விட்டுட்டு திரும்பவும் கூப்பிட்டுட்டு போறதுக்காக வர முடியாது, ஏன்னா உன் வீட்டுல இருக்கிறவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க. ஸோ யாராவது ஒருத்தவங்க தானே வருவாங்க, அதுக்கு முன்னாடி கிறிஷனை தூக்க முடியாதா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல நீ எதுக்கு கிருஷ தூக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உன்னை மிரட்டுறதுக்கு தான், உனக்கு தான் பயமே வரமாட்டேங்குதே, ரொம்ப பயம் விட்டு போச்சு உனக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நீ கேட்ட பணத்தை கொடுக்குறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்கிட்ட வேற நான் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டேன், நாளை பின்ன நான் வந்து ஸ்கூல் கிட்ட இருந்து கூப்பிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அவன் என் கூட வந்துருவான். நீ இப்ப மாத்தி பேசினாலும் அவன் காரணம் கேட்பான், அவன் வளர்ந்துட்டான், நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உனக்கு அப்படின்னு பயங்கரமா சிரிக்கிறாரு. ரோஹிணி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. எதார்ச்சியா நம்ம விஜயா அந்த வழியா போறாங்க. அதாவது வழக்கமாவே அந்த ரூட்ல தான் விஜயா போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம ரோஹிணிக்கு தெரியாம போயிருச்சு. அப்படியே ஆட்டோவை நிறுத்த சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு இறங்கி வராங்க. தூரமா இருந்து பார்க்கும்போது ரோஹிணியோட முதுகு பக்கம் தான் பாக்குறாங்க அவங்க. ஆப்போசிட்ல இருக்கிற அந்த பிஏ நல்லா சிரிச்சு சிரிச்சு அவங்கள கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. தூரமா பார்த்தா அங்க கிருஷ் நிக்கிறாரு. இதெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு ரோஹிணிக்கு, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு என்ன யாரோ ஒருத்தன் கூட ரோட்ல நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்காளே அப்படின்னு பக்கத்துல போறாங்க. ரோஹிணி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆண்டி அப்படின்னு பயங்கர அதிர்ச்சி நம்ம ரோஹிணிக்கு. அப்போ கிருஷ் ஓடி வந்துடுறாரு. பாட்டி அப்படின்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே பேசுறாங்க. யார் இந்த ஆளு அப்படின்னு நம்ம விஜயா வந்து கேக்குறாங்க ரோஹிணி கிட்ட. அம்மாவோட ஃப்ரெண்டு அப்படின்னு கிருஷ் வளரிடுறாரு. அம்மாவோட ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிட்டு, கிருஷோட அம்மா கல்யாணி இருக்காங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டு இவரு அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி சமாளிக்கிறதுக்காக. என்ன சொல்ற, உனக்கு கல்யாணியவே தெரியாதுன்னு சொல்ற, அப்புறம் கல்யாணியோட ஃப்ரெண்டை எப்படி தெரியும் அப்படின்னு. இப்பதான் அவர் இன்ட்ரடியூஸ் ஆனாரு, இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்றாங்க. என்னவா அப்படின்ட்டு. இல்ல கல்யாணியோட இழப்பு அவரால் தாங்கிக்க முடியல, அதே நேரம் கிருஷ பாக்குறதுக்காக அந்த ஸ்கூல் கிட்ட வந்திருந்ததா சொன்னாரு அப்படின்றாங்க. அது சரி, நீ எதுக்கு கிருஷ கூப்பிட வந்த அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல முத்துவும் மீனாவும் வர முடியாதுன்னு சொன்னாங்க, அதான் மீனா ஃபோன் பண்ணி கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, அதுக்காக தான் அப்படின்றாங்க. நீ எப்போ இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்ட, உனக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லை அப்படின்னு திட்டுறாங்க. அப்போ அந்த பிய வந்து சிரிக்கிறாரு. கல்யாணியோட இழப்பை தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்ற இந்த ஆள் என்ன மென்டலா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ நம்ம கிருஷ் வந்து திரு திரு முழிக்கிறாரு. நான் சொல்றேன் நான் சொல்றேன் அப்படின்னு, அதாவது ரோஹிணி எதையாவது சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பிய சொல்றாரு. நானும் கல்யாணியும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்துச்சு, திடீர்னு அவ இறந்துட்டா, திடீர்னு ஏன் அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு கூட எனக்கு தெரியல, அதான் இவங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்க வந்தேன் அப்படின்னு. கல்யாணியை பத்தி இவளுக்கு என்ன தெரியும் அப்படின்றாங்க. கிருஷுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்க வந்திருப்பாரு அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. இல்ல அவங்க ஏதோ கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டதா தானே அவங்க அம்மா சொன்னாங்க அப்படின்றாங்க விஜயா. ஆமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு அப்படியே நடிக்கிறாங்க ரோஹிணி. அப்பா பெரிய விஷயம், இந்த மாதிரிலாம் யாராலையும் சட்டுன்னு மாத்தி பேசவும் முடியாது, நடிக்கவும் முடியாது, பெரிய ஆள் தான் நீ கல்யாணி அப்படின்றாரு அவரு. என்ன அவளை கல்யாணின்னு சொல்றீங்க அப்படின்னு விஜயா ஷாக்காயி கேட்கும்போது, என்ன நீங்க என் பேரை மறந்துட்டீங்களா, முன்னாடி தானே சொன்னேன் என் பேரு ரோஹிணி, நான் கல்யாணி இல்ல, கல்யாணியோட இழப்பை அவரால் தாங்கிக்க முடியல ஆண்டி, அதனாலதான் அவரு கல்யாணி கல்யாணின்னு பேசுறாரு எல்லார்கிட்டயும் அப்படின்றாங்க. அப்படின்னா பைத்தியமா இருக்க போகுது, வா போலாம் அப்படின்றாங்க. அப்போ நம்ம விஜயா ஒரு மாதிரி சந்தேகமா பாக்குறாங்க. அப்போ அந்த பிய பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. எதுக்கு அந்த ஆள் சிரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி கிட்ட கேக்குறாங்க.
தெரியல ஆண்டி, நம்ம போலாம் வாங்க, கிரிஷ் வா போலாம் அப்படின்னு கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. அப்போ இரு கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு, உன்ன மாதிரி எல்லாம் என்னால சமாளிக்க முடியாது, பிளஸ் நான் ஏன் சமாளிக்கணும், அதான் இங்க தானே நிக்கிறாங்க, இவங்க கிட்ட நான் உண்மையை சொல்லிட்டு உன்னை மாட்டி விட்டுட்டோம் அப்படிங்கிற திருப்தியில நான் கிளம்பி போறேன். நீ பயப்படுறதுலே தெரியுது நீ எந்த அளவுக்கு இந்த உண்மையை மறைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கிற அப்படிங்கிறது அப்படின்றாங்க. என்ன உண்மை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பிஏ வேற வழி இல்லாம, அதாவது ரோஹிணியை மாட்டி விடுறதுக்கு இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. அதை சொல்லும் போது விஜயாவால ஃபர்ஸ்ட் நம்ப முடியல. அதுக்கப்புறம் கிறிஷ் கூட ரோஹிணி அட்டாச் ஆகுறது, அதே நேரம் இப்போ இந்த ஆள் கூட பேசிட்டு இருந்தது, பிளஸ் அவங்க மலேசியா பணக்காரி அப்படின்லாம் போய் சொல்லி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுன்னு எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போதும் கிறிஷோட அம்மா வந்து கிறிஷோட பாட்டி வந்து பேசினாங்கல்ல வீட்டுல, அது எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறாங்க. அப்போ இந்த ஆள் சொல்றதெல்லாம் உண்மை, இந்த பையனோட அம்மா நீதான், அந்த கல்யாணியும் நீதான், உனக்கு ஏற்கனவே கல்யாணமானதை மறைச்சு என் பையனை கல்யாணம் பண்ணியிருக்கிற அப்படிதானே அப்படின்னு நம்ம ரோகிணி டைரக்டா கேக்குறாங்க. ரோகிணி ரொம்ப தடுமாறுறாங்க. தடுமாறும் போது ரோட்ல வச்சு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து சேரு அப்படின்னு விஜயா வந்து கிளம்பி போயிடுறாங்க. என்ன சூப்பரா வச்சு செஞ்சுட்டேனா அப்படின்னு அந்த பிஏ சிரிக்கிறாரு. உனக்கு ஏன்டா ஏன் என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு இப்படி கங்கணம் கட்டிட்டு சுத்துற அப்படின்றாங்க. கவலைப்படாத, இனிமே நான் வரமாட்டேன், எல்லாம் அதோ அந்த ஆண்டி பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏ கிளம்பி போயிடுறாரு. இப்ப என்னம்மா பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு போனா கண்டிப்பா அவங்க நம்மள சும்மா விட மாட்டாங்க, போறதா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கிறிஷ் ரோஹிணி கூட தான் இருக்காங்க. ரோஹிணி என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.